வணக்கம் நேயர்களே, இது உங்கள் JAYAPLUS தொலைக்காட்சி வழங்கும் அச்சும் அசலும் நேரலை நிகழ்ச்சி. நாளேடுகளில் தினந்தோறும் வெளிவரும் தகவல்களை, செய்திகளை எடுத்து அலசுவதே இந்த நிகழ்ச்சியின் நோக்கம். அந்த வகையில் இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் திரு எஸ் பி லட்சுமணன் அவர்கள், மூத்த பத்திரிகையாளர். சார் வணக்கம். நான் சொன்ன மாதிரி பல்வேறு விதமான சூடான தகவல்கள் நாள்தோறும் வந்து செய்தித்தாள்களில் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் நிறைய விஷயங்கள் இன்னைக்கும் அலசுவதற்கு தயாராக இருக்கு. இன்னைக்கு மிக முக்கியமான ஒரு விஷயம், நிறைய பேர் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய ஒரு விஷயம், ஒரு Tamilnadu ஏ வந்து கொந்தளிக்க போகுதா இல்லை அமைதியான சூழலுக்கு மாறப்போகுதா அப்படிங்கிறத நிர்ணயிக்கக்கூட ஒரு விஷயம் வந்து இன்னைக்கு நடக்க போகுது. என்னன்னா, நமக்கு தெரியும், தூத்துக்குடி ஸ்டெர்லைட் வழக்கில் வந்து இன்று வந்து இறுதிக்கட்ட தீர்ப்பு வந்து வெளியாக இருக்கிறது. மிகவும் பதட்டத்தில் தூத்துக்குடி மக்கள் மற்றும் ஆல் ஓவர் Tamilnadu ஏ ஒரு ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை. இதுக்கு என்ன ஆக போகுது அப்படின்னு மக்கள்லாம் காத்துட்டு இருக்கிறாங்க. முன்கூட்டியே வந்து போலீசார் வந்து நிறைய போலீசார் வந்து தூத்துக்குடியில மிக முக்கிய இடங்கள்ல குவிக்கப்பட்டிருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? சாதக பாதகங்கள், வழக்கின் தீர்ப்பு இப்படியும் வரலாம் அப்படியும் வரலாம், என்ன வரும்னு நமக்கு தெரியாது. எந்த மாதிரி வந்தாலும் அதனுடைய சாதக பாதகங்கள் உங்களுடைய பார்வையில்.
குஜராத், மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்களில் அந்த ஆலையை அமைக்க முடியாமல் அங்கே இருக்கிற பொதுமக்கள் எதிர்ப்பின் காரணமாக Tamilnadu க்கு வந்தது தான் ஸ்டெர்லைட். ஏன்னா த பொதுவாகவே தாமிர உருக்கு ஆலைகள் வெளியிடுகிற அந்த நச்சு காற்றுங்கிறது மனித உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கக்கூடியது தான்.
ம்
ஸோ எங்கே அமைஞ்சாலும் அது குறைஞ்சபட்ச அல்லது இது மாதிரியான தொழிற்சாலைகள் உச்சபட்ச பாதுகாப்பு ஏற்பாடுகளோடு செய்யப்படணுங்கிறத விதியை மீறி ஒவ்வொரு முறை இவர்கள் கால நீட்டிப்பு கொடுக்கும் போதும் அனுமதிகள் கொடுக்கிற போதும் ப்ரொவைடட் அப்படின்னு ஒரு வார்த்தையை போட்டு இதையெல்லாம் சரி பண்ணிட்டு எங்களுக்கு இதை பண்ணுங்க, இந்த தொழிற்சாலை நடத்துங்கன்னு தொடர்ந்து அனுமதி கொடுத்தன் காரணமாக தூத்துக்குடி மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதி மக்கள் பாதிக்கப்பட்டதன் காரணமாக தான் இந்த பிரச்சனை இவ்வளோ பூதாகரமாக வெடித்தது.
ம் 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 ம்
போராட்டம் அதிகமாகி கிட்டத்தட்ட பதிமூணு உயிர்கள் பலியான பிறகு இந்த அரசுடைய அலட்சியத்தால் அல்லது அதிகார துஷ்பிரயோகத்தால் பதிமூணு உயிர்கள் பலியான பிறகு இந்த ஆலையை மூடுவதாக Tamilnadu அரசு அறிவித்தது. அப்படி மூடப்பட்ட விஷயத்தை வந்து ஒரு அரசாணையின் மூலமாக அதை நிறைவேற்றினாங்க. இது விஷயம் கோர்ட்டுக்கு போகும்போது மதுரை உயர்நீதிமன்றங்களுடைய இரண்டு நீதிபதிகள் இந்த அரசாணையை தவறாக இருக்குது, அமைச்சரவையை கூட்டி ஒரு கொள்கை முடிவை எடுத்து அதன் அடிப்படையில் இந்த ஆலையை மூடுறதா உத்தரவு போட்டால் தான் அதை நிற்கும்னு சொன்னாங்க. எதிர்கட்சி தலைவர்கள் எல்லாருமே அதை குறிப்பிட்டு சொன்னாங்க. அரசு அதில் காதில் வாங்கிக்கவே இல்லை. இல்லை நாங்கள் செஞ்சதுதான் சரின்னாங்க. உடனே ஸ்டெர்லைட் ஆலை நிர்வாகம் என்ன போச்சு, முதல்ல இந்த தேசிய பசுமை தீர்ப்பாயத்துக்கு போனாங்க. நாம் எல்லாம் சந்தேகப்பட்டது மாதிரியே அல்லது பயந்த மாதிரியே பசுமை தீர்ப்பாயம் அந்த அரசாணையினுடைய அந்த உறுதித்தன்மையை ஏற்றுக்காம அந்த ஆலையை நிர்வாக காரணங்களுக்காக திறந்து விடுங்கன்னு ஒரு உத்தரவு போட்டாங்க. உச்சநீதிமன்றத்துக்கு போன போதும் இடைக்கால தீர்ப்பையும் ஆலை நிர்வாகத்துக்கு சாதகமாக தான் வாங்கினாங்க. ஸோ இது வரைக்கும் இந்த வழக்கு கடந்து போன திசையை பார்த்து தான் நீங்கள் சொன்ன மாதிரி இந்த பதட்டம், இந்த ஒரு ஒரு ஏக்கம் கலந்த எதிர்பார்ப்பு இன்னைக்கு Tamilnadu ட்டில் நிலவுது. ஏன்னா இந்த வழக்கை இவர்கள் தீவிரமாக நடத்தியிருந்தால் அல்லது எடுத்த அரசினுடைய நிர்வாக முடிவுகளை தீர்க்கமாக எடுத்திருந்தா இன்னைக்கு இந்த சந்தேகத்துக்கு இடம் இல்லை. ஆமாம், மக்களை பாதிக்கிறது நிஜம்தாங்கிறது அவருடைய அறிக்கையிலேயே அதெல்லாம் இருக்குது. பாதிக்கப்படுறது நிஜம்தான், அதற்கான பாதுகாப்பு ஏற்பாடெல்லாம் நாங்கள் செஞ்சிட்டோன்ற வார்த்தை தான் அவங்களால வைக்க முடியுதே தவிர இது பாதுகாப்பின்மை இல்லை, நிஜமாவே இது பாதுகாப்பான தொழிற்சாலைன்னு யாராலையும் சொல்ல முடியாது. அதை இது அவர்கள் செய்கிற போது இன்னைக்கு இருக்கிற சில விஷயங்களை வெளிப்படையாக சொல்ல மாட்டா கூட கீழ்மட்ட அளவில் மக்களுக்கு எல்லாமே புரியுது. அந்த ஆலையினுடைய முதலாளி யார், எந்த மாநிலத்தை சேர்ந்தவர், அவர் எந்த அளவுக்கு செல்வாக்கானவர், இது வரைக்கும் அவர் வாங்கிக்கிட்டு இருக்கிற தீர்ப்புகள் எந்த மாதிரியாக இருந்தது, தீர்ப்பு வெளியாகிறதுக்கு முன்னாடி அவருடைய காப்பி அவர்கள் கைக்கு கிடைக்கிற அளவுக்கெல்லாம் செல்வாக்கை செலுத்துகிற ஒரு நபராக அவர் இருக்கிற போது இன்னைக்கு இந்த தீர்ப்பு எப்படி வேண்டாமானாலும் அமையலாம், இல்லாட்டி இவ்வளவு பாதிப்பு ஏற்பட்ட பிறகு நிச்சயம் மூடப்படும்னு தான் தீர்ப்பு வரும்னு நம்மால தீர்க்கமாக சொல்ல முடியாத அளவுக்கு தான் இது கடந்து வந்த பாதை இருக்கு.
ஸோ முடியாது.
இந்த இந்த அவநம்பிக்கையை ஏற்படுத்தியதற்கு முழுக்க முதல் காரணம் Tamilnadu அரசு தான்.
ம்
சரி, ஒருவேளை இந்த ஆலை தொடர்ந்து மூடப்படுதுன்னு வச்சுப்போம், ஆலை நிர்வாகம் சும்மா இருக்காது, திருப்பி ஒரு அப்பீல்னு போவாங்க, ஒரு கமிட்டியை போட சொல்லுவாங்க. ஸோ இதன் பிறகாவது இந்த தீர்ப்பின் அடிப்படையில் தீர்ப்புக்கு பிறகாவது நிரந்தரமாக மூடுவதற்கும் மூடப்பட்டிருக்கிற ஆலையை அங்கிருந்து அகற்றுவதற்கும் பாதுகாப்பு அகற்றுறதுக்கும் என்ன வழின்னு பார்க்கணும். ஒருவேளை தொடர்ந்து நடத்தலான்னு ஒரு தீர்ப்பு வந்தால் அதற்கான முழு பொறுப்பும் அந்த தோல்வி Tamilnadu முதலமைச்சரையும் அந்த அமைச்சரவையும் தான் சாரும். ஏன்னா ஒரு ஒரு அமைச்சரும் ஒரு ஒரு நிலைப்பாட்டு எடுத்து வெளியில சொன்னாங்க.
ம்
மாஃபா பாண்டியராஜன் வெளியில போய் என்ன சொல்ற, ஸ்டெர்லைட் ஆலை திறக்கிறதுனால என்ன தப்பு, அது தொழில் வளம் தொழில் வளர்ச்சி தான், அதன் அடிப்படையில் தான் கலைஞரும் ஜெயலலிதாவுமே பல்வேறு காலகட்டங்களில் அதற்கான அனுமதியெல்லாம் கொடுத்தாங்க.
ம் ம்
ரெண்டு பேருக்குமே அது இருந்தது தான். ஆனால் கொடுக்கிற போது இருந்ததை விட அந்த ஆலை தொடர்ந்து நடக்கிற போது தான் அதில் பாதிப்பு எவ்வளவு அல்லது பாதிப்புன்னு சொன்ன விஷயம் உறுதிப்படுத்தப்படுது. அதற்கப்புறம் ஒரு முடிவை மாற்றிக்கிறதுல தப்பு இல்லையே. அந்த அடிப்படையில் தான் இன்னைக்கு இவ்வளோ தூரம் வந்து நிற்குது. மூடணும்னு நீங்கள் அம்மாவுடைய ஆட்சியை தொடர்றதா சொல்கிற இவங்க தானே அந்த ஆலையை மூடுறதுக்கு உத்தரவு போடுறாங்க.
ம் ம்
அப்போது ஒரு பாதிப்பு உறுதிப்படுத்தப்படுறப்போ தங்களுடைய முடிவை மாற்றிக்கிறதுல தப்பு இல்லை, அது யாருக்கும் கிடைத்த தோல்வி அல்ல, அதில் அவமானப்படுவதற்கோ வெட்கப்படுவதற்கோ எதுவும் இல்லை. இனிமேல் நடக்கிறதையாவது ஒழுங்காக நடத்தணும் அப்படிங்கிறது தான் இந்த தீர்ப்பு சொல்ல போகிற பாடம். அது ஆலை திறக்க உத்தரவிட்டாலும் சரி, மூட உத்தரவிட்டாலும் சரி, அதன் பிறகும் இந்த அரசுக்கு நிறைய பொறுப்பு இருக்கிறது.
நிச்சயமா சார். அதே மாதிரி கடந்த இரண்டு நாட்களா வந்து காங்கிரஸ் திமுக தொகுதி பங்கீடு, அதாவது தமிழகத்துல கூடிய சீக்கிரம் வந்து பாராளுமன்ற தேர்தலை வந்து சந்திக்க இருக்கிற தமிழகம். ஸோ திமுக காங்கிரஸ் தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை வந்து டெல்லியில வந்து இரண்டு நாட்களாக நடந்துட்டு வருது.
பிஎம்கே வந்து உள்ள இழுக்கிறதுக்கும் நிறைய விதமான பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி ஏடிஎம்கே சைட்லயும் பிஎம்கே உள்ள வர்றதுக்கு ஆல்ரெடி பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கிறதாவும் நம்ம விஷயங்கள் கேள்விப்பட்டோம். உங்களுடைய கண் பார்வையில இது எப்படி சார் இருக்கு?
இல்லை, இது திமுக காங்கிரஸ் கூட்டணி அமைந்த போதே ஊடகங்கள் எல்லாருமே இது மெகா கூட்டணின்னு சொன்னாங்க. நான் அப்பவும் சொன்னேன், உருவத்தின் அடிப்படையில் இது மெகா கூட்டணியாக இருக்கலாம். ஆனால் திமுக முன்னணியினரே துரைமுருகன் மாதிரியான ஆட்கள் சொன்னதே, நாங்கள் இறுதி முடிவு எடுக்கும் வரை அது கூட்டணி கட்சிகள் தோழமை கட்சிகள் நாங்கள் பிரித்து தான் பார்ப்போம்.
ம்
ஏன்னா ஒரே கூட்டணி கட்சி காங்கிரஸும் முஸ்லீம் லீக்கும் தான்.
ம்
இடதுசாரிகளோ வைகோவோ விடுதலை சிறுத்தைகள் இவர்களெல்லாம் கடந்த தேர்தலின் போது மக்கள் நல கூட்டணிங்கிற பேரில் வேறு அணியில் போட்டியிட்டவர்கள். அவர்கள் இப்போ தோழமையோடு வந்திருக்கிறாங்க.
ம் ம்
கல்யாணம் ஆகிற வரைக்கும் அவன் மணப்பெண் தான், கல்யாணம் ஆனாதான் அவன் மனைவி அப்படின்னு சொல்லி இந்த தோழமை கட்சிகள் எல்லாம் ஒருவித பீதியிலும் சந்தேகத்திலுமே வைத்திருந்தார்கள் திமுக முன்னணியினரே.
ம் ம் ம்
வேறு யாரும் இதற்கு காரணம் அல்ல. அதனால தான் நான் சொன்ன பெயரளவில் இது மெகா கூட்டணின்னு. இப்போ சமீப சில வாரங்களாக பாட்டாளி மக்கள் கட்சியை முன்வைத்து திமுக கூட்டணி குழப்பங்கள் வருது. இந்த கூட்டணிக்கு தலைமை வாங்க வகிக்கிறது தேசிய அளவில் வேணா காங்கிரஸாக இருக்கலாம், Tamilnadu டை பொறுத்த வரைக்கும் திமுக தான் கூட்டணிக்கு தலைமை. அந்த திமுகவுடைய தலைவராக இருக்கிற ஸ்டாலின் தான் இந்த கூட்டணிக்கு யார் வரணும் வரக்கூடாதுன்னு கடைசியாக இறுதி கருத்து சொல்ற அதிகாரம் படைத்தவர்.
ம்
ஆனால் அந்த நிஜத்தை தள்ளி வச்சுட்டு திருமாவளவன் வந்து என்ன சொல்றார், பாட்டாளி மக்கள் கட்சி திமுக அணியில் சேராதுன்னு ஒரு நாள் சொல்றார். சேர்ந்தால் நாங்கள் இருக்க மாட்டோம்னு சொன்னால் அது அவருடைய உரிமை. ஆனால் இப்படி அப்புறம் கமலுக்கு கமல் திமுக ஊழல் கட்சி என்று விமர்சிக்கிற கமலை விமர்சித்த இருபத்தி நாலு மணி நேரத்திற்குள் நீங்க திமுக அணிக்கு வாங்க, காங்கிரஸ் அணிக்கு வாங்கன்னு கே எஸ் அழகிரி கூப்பிடுறாரு. கூப்பிடுறது தப்புன்னு நான் சொல்றது அவங்களுடைய உரிமை. ஆனால் ஒரு கட்சி கூட்டணி கட்சிக்கு தலைவர் ஒருத்தர் இருக்கிற போது அவரை புறந்தள்ளிட்டு மீதி இருக்கிற அந்த கூட்ட அங்கத்தினர்கள் எல்லாம் தனித்தனியாக ஒரு கருத்து சொல்றது ஸ்டாலினுடைய அந்த தலைமை பண்பே கேள்விக்குறியாக்கும்னு நான் தொடர்ந்து சொல்லிட்டு வரேன். நிஜமும் அதுதான். உங்களை நிஜமாகவே கூட்டணியின் தலைவர்னு அவங்க மதிச்சாங்கன்னா ஒரு கருத்தை வெளியிடுறதுக்கு முன்னாடி கூட்டணியுடைய தலைவரான ஸ்டாலின் என்ன நினைக்கிறாருன்னு முதல்ல அவங்க கேட்டிருப்பாங்க.
ம்
அல்லது இப்படி ஒரு கருத்தை நான் சொல்லட்டுமாண்ணே அப்படின்னு ஒரு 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 ஆலோசனையாவது செஞ்சிருக்கணும். அதை விட்டுட்டு எல்லாரும் ஆளாளுக்கு கருத்து சொல்றாங்க. அதை இன்னைக்கு வரைக்கும் ஸ்டாலின் வேடிக்கை பார்க்கிறார்.
சார், அதே மாதிரி இந்த திமுக காங்கிரஸ் இந்த கூட்டணி வந்து ஒரு பிரிக்க முடியாத ஒரு கூட்டணியாகவே பல வருடங்களாக திகழ்ந்துட்டு வருது. அதாவது கலைஞர் காலத்திலிருந்தே, மு கருணாநிதி அவர்கள் காலத்திலிருந்தே இதுதான் வந்து நடந்து கொண்டிருக்கிறது. அட்லீஸ்ட் ஸ்டாலின் வந்ததுக்கு அப்புறம், திமுக தலைவரானதுக்கு அப்புறம் ஒரு அரசியல் மாற்றம் அந்த கட்சிக்குள் நிகழும், அவர்களுடைய கண் பார்வையில ஒரு மாற்றம் இருக்கும் அப்படின்னு பார்த்தா அந்த மாற்றம் இருப்பதாவே தெரியலையே. ஏன்னா நடுவுல பிஜேபியோடையும் பேசினாங்க, மோடி வந்துட்டு போனாரு, இவங்க போய் மோடியை சந்திச்சாங்க, நிறைய நிகழ்வுகள் அடுத்தடுத்து நடந்தாலுமே இந்த திமுக காங்கிரஸ் அப்படின்ற அந்த ஒரு கூட்டணி உடைக்கவே முடியாத மாதிரியே இருக்கு.
இல்லை, அது காரணம் என்னன்னா, கூடா நட்பு கேடாய் முடியும்னு சொல்லி தான் திமுக காங்கிரஸ் கூட்டணியே விலகுனது, பிரிஞ்சது.
ம் ம் ம்
கலைஞர் இருக்கிற போதே ஈழத்தமிழர் பிரச்சனையில இவ்வளவு பெரிய துரோகத்தை செஞ்சிடுச்சுன்னு கொஞ்சம் தாமதமாக அவருக்கு உணர்ந்ததுனால அப்படின்னு சொன்னார். அதை மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க. அவர் இன்னைக்கு இல்லை, அதுக்கு மேலே அவர் விமர்சிக்க வேண்டாம். அப்படி சொல்லி விலகுனதுனால பொதுக்குழுவில் ஒட்டுமொத்த திமுக பொதுக்குழு உறுப்பினரின் பலத்த கரகோஷத்துக்கு இடையில காங்கிரஸ் கூட்டணியிலிருந்து விலகுறோம்னு அறிவிச்சார் கலைஞர்.
ம் ம்
அவ்வளோ வரவேற்பு இருந்தது. திமுகவினரே அவ்வளோ வெறுப்புல இருந்தாங்க.
அப்படி வெறுப்பில் இருந்த காங்கிரஸை திருப்பி இழுக்கணுமாங்கிற சந்தேகம் ஸ்டாலினுக்கு இருந்ததுனால தான் அவர் தலைவராக பொறுப்பேற்றார் இல்லையா, கலைஞர் மறைவுக்கு பிறகு அவர் தலைவராக பொறுப்பேற்ற அந்த பொதுக்குழு பேச்சு வரைக்கும் அவர் யாரோட கூட்டணிங்கிற தெளிவு இல்லாமே இருந்தார்.
ம் ம்
அந்த பொதுக்குழு தான் முதல் முறையா மோடிக்கு எதிரான, இல்ல தெளிவும் இல்லை அறிவிக்கவும் இல்லை, ஏன்னா சந்தேகம் இருக்கு அவருக்கு, யார் கூட போவோம்னு நமக்கு தெரியல, அல்லது எதையும் உறுதிப்படுத்த முடியாத நிலையில இருந்ததுனால தான் எந்த கருத்தும் சொல்லாமல் இருந்தார்.
தெளிவில்லாம இருந்தாரா, அறிவிக்காம இருந்தார்?
அப்ப கூட்டணி கட்சிகளும் ஒரு பதட்டத்திலே இருந்தாங்க. அந்த பொதுக்குழு பேச்சில் தான் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட அன்னைக்கு தான் மோடிக்கு எதிரான விமர்சனங்களை முதல் முறையாக சொல்ல ஆரம்பிச்சார்.
ம்
அன்னையிலிருந்து பிஜேபியோட கூட்டணி இல்லைங்கிற வாதம் வலுப்பட்டுக்கிட்டே வந்தது. ஒரு கட்டத்தில் ராகுல பிரதமர் அறிவிச்சு காங்கிரஸ் திமுக கூட்டணியை உறுதிப்படுத்திக்கிட்டார்.
ம்
ஏன்னா இன்னைக்கு திமுக இருக்கிற பலவீனமான நிலையில அவர்கள் நினைச்சிட்டு இருக்கிறாங்க அந்த ஓட்டு சதவீதம் அப்படியே இருக்குன்னு.
ம் ம்
நிஜம் அது அல்ல. தலைவர்கள் மறைஞ்ச பிறகு அதிமுகவுக்கும் அதுதான் நிலைமை. ஜெயலலிதா மறைந்த பிறகு அந்த பழைய ஓட்டு வங்கி அப்படியே இல்லை, இவர்கள் நடந்துக்கிற விதம்.
ஸ்பிளிட் ஆயிருக்கு. ம் ம்
அதே மாதிரி தான் திமுக தொண்டர்களும் தங்களுடைய தலைவரை பார்ப்பாங்க, கலைஞர் மாதிரியே ஸ்டாலின் இல்லையோ அப்படின்னு சில விவாதங்கள் வர்றபோது அதனுடைய விளைவாக அந்த ஆதரவு தளம் குறைஞ்சிக்கிட்டு தான் போகும்.
ம்
ஸோ அப்படிப்பட்ட திமுகவுக்கு இன்னைக்கு காங்கிரஸ் அவசிய தேவையா இருக்கு. ஸோ இனிமேல் திமுக காங்கிரஸ் கூட்டணி உடையும் நான் நினைக்கல. ஆனால் இந்த பாட்டாளி மக்கள் கட்சி உள்ள வந்தால் நான் இருக்க மாட்டேன்னு விடுதலை சிறுத்தைகள் சொல்றது, பாட்டாளி மக்கள் கட்சி கேட்கிற தொகுதி எண்ணிக்கை, அவர்கள் கேட்கிற தொகுதி, இதெல்லாம் சேர்ந்து அந்த கூட்டணியை இன்னும் சில குழப்பத்திலேயே வச்சுக்கிட்டு இருக்கு. ஸோ பாட்டாளி மக்கள் கட்சி பற்றிய அந்த முடிவு தெளிவாகாத வரைக்கும்
இவங்க நாலு சீட் அப்படின்னா அவங்க ஒரு சீட் எக்ஸ்ட்ரா தரேன்னு சொல்லி கூப்பிட்டுருக்காங்களே புதுவை.
அதுவே அவர்களே அதிமுகவோடும் பேசுகிறோன்ற வார்த்தையும் வெளியில கசிய விடுறதுனால பாட்டாளி மக்கள் கட்சி இரண்டு அணிகளிலுமே குழப்பம் தொடர்ந்துகிட்டு தான் இருக்கு.
ம்
அதனாலதான் தினகரன் மாதிரியான ஆட்கள் எங்களுக்கு கூட்டணியே வேண்டாம், நாங்கள் மக்களை நம்பி போறோம்னு ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்காங்க. அதற்கும் ஒரு வித வரவேற்பு கிடைக்க தான் செய்யும்.
நிச்சயமா சார். அதே மாதிரி ரஜினிகாந்த் அவர்கள் கூட வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறாரு முன்னாடி, நாடாளுமன்ற தேர்தலில் வந்து நாங்கள் போட்டியிட போவதில்லை, அது எங்களுடைய இலக்கு அல்ல, சட்டமன்ற தேர்தல் தான் எங்களுடைய இலக்கு அப்படின்ற ஒரு அறிக்கையை வந்து நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார். இதன் மூலம் வந்து இந்த நாடா நாடாளுமன்ற தேர்தலில் வந்து அவர் போட்டியிடல, அரசியலுக்குள்ள இன்னும் பிரவேசம் ஆகல அப்படின்றது உறுதியும் ஆகுது. அடுத்து ஒருவேளை சட்டமன்ற தேர்தலில் வருவாரா? உங்களுடைய பார்வை என்ன?
இல்லை, நான் அறிஞ்ச வரைக்கும் அரசியல் ரீதியாக ரஜினியை நான் பார்த்த வரைக்கும் அவருக்கு நாடாளுமன்ற தேர்தல் மட்டும் இலக்கு அல்ல, அவருக்கு அரசியலே இலக்கு கிடையாது. அவருடைய இயல்பு, அவருடைய மனநிலை, அவருக்கு இருக்கிற துணிச்சல், இதை எல்லாத்தையும் நான் ஒட்டுமொத்தமாக வச்சு பார்த்தா அவர் அரசியலுக்கே வரமாட்டார்னு தான் எனக்கு தோணுது.
இது எதனால சார் இவ்வளவு தயக்கம்?
ஏன்னா ஒன்று அவருடைய உடல்நிலை, அரசியல் முதல்ல மாதிரி கிடையாது. நீங்கள் ட்விட்டர் அரசியல் பண்ண முடியாது, அறிக்கை அரசியல் பண்ண முடியாது. மக்களுடைய எதிர்பார்ப்பு இன்னைக்கு வேற மாதிரி இருக்குது. நமக்காக யார் வந்து நிற்கிறா, நமக்காக யார் குரல் கொடுக்குறா, மத்தியிலேயோ மாநிலத்திலேயோ ஆட்சியில யார் இருந்தாலும் துணிச்சலோட கருத்துக்களை யார் சொல்கிறா, இதையெல்லாம் கவனிச்சு தான் அவங்கள ஒரு ஆளுமையை எடுத்துக்குவாங்க. ரஜினி இன்னைக்கும் மதிக்கப்படுகிற நடிகர் தான், அதில் எனக்கு மாறுபட்ட கருத்து கிடையாது. ஆனால் அரசியலுக்குள்ள அவருக்கு வர்றதுக்கு பல தயக்கங்கள் இருக்குது. அதுக்கு முத முதல்ல நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அதுக்கு முழு முதல் காரணம் அவருடைய உடல்நிலை தான்.
ம்
ப்ளஸ் அவர் பழகணும்னு நினச்சிட்டு யாரையும் ஹார்ஷாக எதிர்க்கணும் அப்படிங்கிற மனநிலை இல்லாதவர். நீங்கள் அரசியலுக்கு வந்துட்டால் அதை தான் முதல்ல காலியாகும்.
நீங்கள் ஏழு நாள் வரைக்கும் பழகிட்டு வந்த ஒருத்தரை நீங்கள் கடுமையாக விமர்சிக்க வேண்டியிருக்கும். இந்த மாதிரியான இயல்புகள் ரஜினிக்கு மாறுபட்டதாக இருக்கலாம். ப்ளஸ் அவர் நாம் எல்லாரும் சந்தேகப்படுற மாதிரி அவருக்கு பிஜேபியில் நட்பு அதிகம். அந்த பிஜேபியவே இன்றைக்கி ஆதரிக்க தயங்குற அளவுக்கு தான் அந்த அறிக்கை வந்திருக்கு.
ம்
நான் என்ன சொல்கிறேன், அரசியல் போர்னா அது வந்து தேர்தல் தான் ஒரு அறிவிச்சார் ஒரு வருஷம் முன்னாடி. அதுவே தப்பான கருத்து. ஒவ்வொரு நாளும் பண்ணுறது தான் அரசியல், ஒரு ஒரு நாளும் போர் தான்.
ம் ம்
நீங்கள் உங்கள் மேலே ஒரு கருத்து வருதுன்னா, ஒரு விமர்சனம் வருதுன்னா அதுக்கு பதில் கருத்து நீங்கள் தினசரி சொல்லி ஆகணும். போர் வர்றப்போ சொல்லிக்கலாம். நீங்கள் அஞ்சு வருஷம் கழித்து அதுக்கு கருத்து சொன்னீங்கன்னா அது மக்கள் மத்தியில் உங்களை பற்றின விமர்சனம் அந்த பார்வை அப்படியே தான் நீடிச்சுக்கிட்டு இருக்கும். ஸோ அந்த பார்வையை ரஜினியுடைய அடிப்படை பார்வையை தவற அமைஞ்சதுனால தான் இன்றைக்கி நான் எனக்கு வேண்டான்னு சொல்கிறார். சரி, ஒரு தேர்தல்னு வர்றபோது மக்களை பாதிக்கிற பல விஷயங்கள் இருக்கும். தமிழ்நாட்டில் இப்போ நடக்கிற விஷயங்களே எடுத்துங்களேன், அதே ஸ்டெர்லைட் இருக்குது, ஹைட்ரோ கார்பன் இருக்குது, டெல்டாவினுடைய ஒட்டுமொத்த விவசாயத்தையும் பாதிக்கிற மாதிரியான விஷயம், மீத்தேன் எடுக்கிற விஷயம், அந்த டெல்டாவையே பாலைவனமாக்குற மாதிரியான விஷயம், மேகதாதுல அணை கட்ட அனுமதி கொடுத்த விஷயம். அஞ்சு மாவட்ட மக்கள் தேனி, மதுரை, ராம்நாடு வரைக்கும், சிவகங்கை, திண்டுக்கல்னு ஐந்து மாவட்ட மக்கள் பாதிக்கப்படுகிற முல்லை பெரியார் அணையில் இரண்டாவது அணை கட்டுவதற்கு மத்திய அரசு சுற்றுச்சூழல் அனுமதி கொடுத்திருக்கு.
ம்
ஜெயலலிதா தன்னுடைய இறுதி மூச்சு உள்ள வரைக்கும் அதை கடுமையாக எதிர்த்தாங்க.
ம்
உச்சநீதிமன்றத்திலே தீர்ப்பு வாங்கிட்டு வந்தாங்க, இருக்கிற அணை பாதுகாப்பாக இருக்கு, ஒரு அணை போதும்னு. அதை மீறி பிஜேபி அரசு அனுமதி கொடுக்குது. இவ்வளவு பிரச்சனையில மக்கள்கிட்ட சொல்லி சில பேரை அம்பலப்படுத்துறதை விட்டுட்டு தண்ணி பிரச்சனை ஒன்று, சரி அந்த தண்ணி பிரச்சனையை எடுத்துக்கோமே, அதை நீங்க வெளிப்படையா துணிச்சலா ஏன் சொல்ல தயங்குகிறார்?
ம்
மேகதாது விஷயத்துல காங்கிரசும் அங்கம் வகிக்கிற கர்நாடக கூட்டணி அரசு அனுமதி கேட்குது, பிஜேபி அரசு அதை அனுமதி கொடுக்குது.
ஆமா ஆமா
தமிழ்நாட்டை ஒரு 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 துளி கூட விவாதம் பண்ணல, ஆலோசிக்கல, நம்மளை கேட்காமே அது அனுமதி கொடுக்குறாங்க.
ஆமா.
ஸோ இந்த விஷயத்துல காங்கிரஸும் பிஜேபியும் குற்றவாளிகள், தமிழ்நாட்டு மக்களுக்கு துரோகம் பண்ணிட்டாங்க. இந்த கருத்தை, ஒற்றை வரி கருத்தை கூட துணிச்சலாக சொல்ல தைரியம் இல்லாத ரஜினி அரசியலுக்கே லாயக்கற்றவன் தான் என்னுடைய பார்வை.
ஸோ அதே மாதிரி வந்து பாண்டிச்சேரியில வந்து ஒரு இரண்டு நாட்களாக ஒரு ஒரு பதட்டமான ஒரு சூழ்நிலை. அதாவது அரசே வந்து ஆளுநருக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை வந்து கையில் எடுத்திருக்கிறார்கள். அறவழி போராட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆளுநருக்கும் முதலமைச்சர் அவர்களுக்கும் நேரடியான ஒரு மோதலே வந்து மறைமுக மோதல் இருந்து வந்தது இப்போ நேரடியாகவே ஆகியிருக்கிறது. பேச்சுவார்த்தைக்கு நான் தயார் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு தரப்பிலும் சொல்லிக்கிட்டாங்க. நேற்று ஈவினிங் வந்து பேச்சுவார்த்தை நடக்க இருந்தது. அதுக்கப்புறம் வந்து தலைமைச் செயலகம் வந்தா பேச்சுவார்த்தை வந்து நடத்தலாம்னு முதல்வர் சொன்னதுனால அவங்க வந்து அதை ரிஜெக்ட் பண்ணதை நம்ம விஷயங்கள் கேள்விப்பட்டோம். கிரண்பேடி வந்து இப்போ அடுத்து என்ன, அடுத்த கட்ட நகர்வு எப்படி இருக்கும்?
இல்லை, அங்கே துணைநிலை ஆளுநராக கிரண்பேடி நியமிக்கப்பட்ட நாள் முதலாகவே இந்த அதிகாரம் முதல் இருந்துகிட்டு தான் இருக்குது. ஒரு மேலோட்டமாக சொன்னால் சட்டத்தின் அடிப்படை, அரசியல் சட்டத்தின் அடிப்படையில் நான் மூணு உதாரணங்களோடு சொல்கிறேன். Tamilnadu, பாண்டிச்சேரி, அந்தமான், இந்த மூணு மாநிலங்களில் இருக்கிற ஆளுநர்களுக்கான அதிகாரங்கள் வரையறுக்கப்பட்டிருக்கு. மூணு மூணு கேட்டகரி. நீங்கள் இங்கே இருக்கிற ஆளுநருக்குரிய அதிகாரம் பாண்டிச்சேரி கிடையாது.
ஆமா
பாண்டிச்சேரி துணைநிலை ஆளுநருக்கு இருக்கிற அதிகாரத்தோடு அந்தமான் ஆளுநருக்கு அது அதிகம். ஏன்னா அங்கே மாநில சட்டசபையெல்லாம் பெருசாக கிடையாது. அப்படி இருக்கிற போது தங்களுக்கான அதிகாரங்களை அவங்க புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கிட்டாங்கன்னா இந்த பிரச்சனைக்கே இடமில்லை. ஆனால் கா பிஜேபி அல்லாத கட்சிகள் ஆளுகிற மாநிலங்களில் மத்தியில் பிஜேபி ஆளுகிற போது ஒரு ஒரு மாநிலத்திலும் இந்த பிரச்சனை வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆளுநர்கள் மூலமாக அந்த மாநில அரசை தொல்லைப்படுத்துகிற வேலை தொடர்ந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இதனால ஒட்டுமொத்தமாக பாதிக்கப்பட போகிறது அந்த மாநிலத்து மக்கள் தாங்கிறத எல்லாருமே அதை புறக்கணிச்சிடுறாங்க. ஒரு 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 நாள் அரசின் நிகழ்வுகளையும் ஒரு தலையிடுறாருங்கிற குற்றச்சாட்டை நாராயணசாமி சொல்லிக்கிட்டே இருக்கிறார். அங்கே தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு இல்லைன்னா நீங்களே ராஜாவா ராணியா இருந்து அந்த ஆளுநர் அந்த மாநில நிர்வாகத்தை கவனிக்கிறதுல ஆட்சேபனை இல்லை. சட்டமே அனுமதி கொடுத்தால் கூட தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு இருக்கிற போது அவர்களை முழுமையாக புறக்கணிச்சுட்டு கிரண்பேடி செய்ய துணிகிற சில காரியங்கள் தான், அல்லது அவர் செய்கிற விதம் இருக்கு பார்த்தீங்களா. ஒரு காவல்துறை அதிகாரியாக இருந்து ஓய்வு பெற்ற கிரண்பேடி அதே ஸ்டைலில் அரசு நிர்வாகத்தை நடத்தணும்னு நினைக்கிறார். இந்த பாடி லாங்குவேஜை யாருமே ரசிக்க மாட்டாங்க. முதலமைச்சர் மட்டும் இல்லை, மக்களே சில நேரங்களில் முகம் சுளிக்க தான் செய்வாங்க. இதே மாதிரி ஒரு துணிச்சலை பிஜேபி ஆளுகிற முதலமைச்சர் இருக்கிற இடத்துல அவர் பண்ண முடியுமா? பண்ண மாட்டார். அப்போ உங்களுடைய நேர்மை எங்கே போச்சு?
ம்
அந்த அடிப்படை கேள்வி எழுதல. அப்போ அவருடைய ஒற்றை நோக்கம் என்னன்னா, பிஜேபி அல்லாத குறிப்பாக காங்கிரஸ் ஆளுகிற மாநிலங்களில் இந்த மாதிரியான தொல்லையை கொடுக்கணும்னு அவர்கள் மேலிருந்து கொடுக்கிற தைரியம் தான் ஒரு எல்லையை மீறி கிரண்பேடி செயல்படுற மாதிரியான ஒரு சூழலை ஏற்படுத்துது.
ம் அது ஆளுநருக்கு உரிய அந்த எல்லையை வந்து அவருக்கு சற்று மீறுகிறார்ன்ற மாதிரி நீங்க சொல்றீங்களா சார்?
ஆமா, நீங்க அந்த அதிகாரத்துக்குள்ளேயே சில விஷயங்கள் செய்கிறதா கிரண்பேடி சொல்றாருல, அதை மாநில அரசின் சம்மதத்தோடு மாநில அரசின் ஆலோசனையோடு செய்யுங்கன்னு தானே நாராயணசாமி கேட்கிறார்.
அந்த அந்த ஆலோசனை செய்ய முடியாத அளவுக்கு தான் மோதல் போக்கு ரெண்டு பேருக்குமே ஒரு பனிப்போரா தானே சார் இருந்தது.
அந்த மோதலே, அந்த மோதலுக்கு ஏற்படலாம், மோதல் மோதல்ல நீங்க ஈடுபடுங்கன்னு கொடுக்குற தைரியமே எங்கிருந்து வருது?
ம்
டெல்லியிலிருந்து வர்ற தைரியத்தினாலதான் கிரண்பேடி இவ்வளவு துணிச்சலா அவ்வளவு தூரம் செய்யறார்.
இல்ல, ஆளுநருக்குன்னு ஒரு ச ஒரு ஒரு குறிப்பிட்ட சட்டத்திட்ட விதிமுறைகள் இருக்கு இல்லையா? இதுவரைக்கும் ஆளுநர் வந்து தன்னுடைய பதவியினுடைய இதை காட்டலாம் அப்படின்ற ஒரு இது இருக்கு இல்லையா?
இல்ல, ஆளுநர் வந்து மக்களோட நெருங்கி இருக்கிறதுல நான் எந்த அதான் சொல்ல வந்தேன், மக்களோட நெருங்கி இருக்கிறதுல யாரும் ஆட்சேபனை சொல்லலை.
ஆளுநருக்கு ஒரு பவர் இருக்கு இல்லையா?
அது மக்கள் கவர்னர் கூட ஒரு பேர் எடுக்கட்டும். ஆனால் ஆளுநர் பதவிக்குன்னு ஒரு டிக்னிட்டி இருக்குது, அந்த டெக்கோரம் இருக்கு, அதை அவர் முதல்ல கடைபிடிக்கணும்.
ம்
நீங்க ஆளுநருங்கிறவர் ஒரு மேடையில் அமர்ந்திருக்கிறாருன்னா ஆளுநர் ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு நகர்றதுல கூட சில மரபுகள் இருக்கு. எந்திரிச்சு ஜஸ்ட் லைக் that ஆளுநர் நடக்கக்கூடாதுன்னு நான் என்ன சொல்ல வரேன்னு புரியுதுன்னா, அந்த அடிப்படையில இருந்தே ஆளுநருக்குன்னு ஒரு கட்டுப்பாடுகள், கட்டுப்பாடுன்னா கையை கட்டி போடுறது இல்லை, அந்த மரபு சார்ந்த ஒரு கட்டுப்பாடு அவர் மீது இருக்கிற போது நீங்க ரோட்ல இறங்கி நின்று ஒரு ஒரு டூ வீலரையும் தடுத்து நிறுத்தி ஹெல்மெட்டை மாட்டுங்கன்னு சொல்றது அவருடைய ஈடுபாட்டை வேணா அதை காட்டலாமே தவிர ஆளுநர் பதவிக்கான கண்ணியத்தை அதை காப்பாத்துறதா இல்லை.
I know, I understand. ம்
நான் மிக கடுமையாக எச்சரிக்கிறேன், இனிமேல் ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டாதவர்களுக்கு கடுமையான அபராதத்தை விதிங்க, அதற்கான எத்தனை பேருக்கு அபராதம் வச்சுங்கிற ரிப்போர்ட்டை எனக்கு அனுப்புங்கன்னு ரிப்போர்ட்டை பார்க்குற கடமை தான் ஆளுநருக்கு. தெருவில் இறங்கி நிற்கணுன்றது அது தினசரி வேலையாக வச்சுக்கிறதுங்கிற அந்த வேலை இருக்கு இல்லையா, அது எல்லோராலும் ரசிக்கப்படாது. பொதுவாகவே அந்த மரபுகளுக்கு மாறான ஒரு விஷயம். இதிலெல்லாம் தலையிடாதீங்கன்னு நான் சொல்ல வரல. அதை நடைமுறைப்படுத்துகிற போது தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கும் உரிய பங்கை ஆளுநர் கொடுக்கணுங்கிறதா அவர் நாராயணசாமி இன்னைக்கு வலியுறுத்துறார். அதனாலதான் பல மாநில முதல்வர்களும் அவரை போய் நேரில் வந்து வாழ்த்தி உங்களுடைய போராட்டத்தை நாங்கள் தார்மீக ஆதரவை தரோம்னு சொல்றாங்க.
சப் சப்போர்ட் பண்ணிருக்காங்க.
இது இன்னைக்கு வேணா பிஜேபிக்கு நிற்கலாம், நாளைக்கு மத்தியில காங்கிரஸ் ஆட்சி வந்த பிறகு பிஜேபி ஆளுகிற மாநிலங்கள்லாம் ஆளுநரை வச்சு அவர்கள் டார்ச்சர் பண்ணாங்கன்னா இந்த வழி அவர்களுக்கு அப்போது புரியும்.
ஒட்டுமொத்தத்தில் பாதிக்கப்படுறது மக்கள் தாங்கிறதுனால ரெண்டு கட்சிகள் அதை புரிஞ்சுக்கிட்டு வரணுங்கிறது என்னுடைய பார்வை. இது
நிச்சயமா சார். அதே மாதிரி வந்து கமல், திரு கமல்ஹாசன் அவர்கள் வந்து திமுகவை வந்து கடுமையாக விமர்சித்திருக்கிறார். தான் திமுகவை விமர்சிக்க திமுகவை தான் காரணம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்கிறார். இதை பத்தி
இந்த மோதலை எல்லாரும் என்ன பார்க்குறாங்கன்னா, அவங்க ரெண்டு பேரும் நாடகம் ஆடுறாங்கன்னு சொல்கிறாங்க. எனக்கு அதில் உடன்பாடு இல்லை.
ம் ம்
நீங்கள் கத்தியை வச்சு ஒரு அளவுக்கு தான் விளையாட முடியும்.
ம் ம்
ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் கீறிக்குவாங்க, ரத்தமும் வெளியில் வந்த பிறகு அவங்க விளையாடுறாங்கன்னெலாம் சொல்லவே முடியாது.
ம்
ஸோ அவர்கள் அடிச்சுக்கிறது அல்லது விமர்சிச்சுக்கிறது சீரியஸாக தான் நான் பார்க்குறேன். கமல் சொல்கிற இன்னொரு கருத்து என்னென்னா, மத்தியில் எந்த ஆட்சி அமைஞ்சாலும் Tamilnadu க்கு பிரயோஜனம் இல்லை அப்படி சொல்லிட்டு நிறுத்திக்கிறார். பாதிக்காத எந்த ஆட்சி வந்தாலும் Tamilnadu ட்டை பாதிக்கணும், பாதிக்காத ஆட்சியமே நான் என்ன பண்ணுவேன்னு அவர் தெளிவாக ஒரு கருத்தை சொல்ல மாட்டார்.
ம்
அதன் தொடர்ச்சியாக தான் திமுக விமர்சிக்கிறார்.
ம்
திமுக தான் காரணம், திமுக என்ன பண்ணுச்சுன்னு சொல்லணும்ல. அவரு காங்கிரஸை தொடமாட்டார். திமுகவின் தோளில் ஏறி வருகிற காங்கிரஸை விமர்சிக்க மாட்டார், ஆனால் திமுக விமர்சிப்பார். அப்போ அவருடைய பார்வை என்ன, அரசியல் பார்வை என்ன அப்படிங்கிறதுல ஒரு தெளிவு இல்லாமல் இருக்கு. இன்னொரு விஷயம், கிராம சபை கூட்டத்தை காப்பி அடிக்கிறாங்கன்னு சொல்றாரு.
ஆமா.
அது தப்பு இல்லை. நான் என்ன சொல்றேன், ஒரு வார்த்தையை ஒருத்தர் அரசியல் சட்டம் நான் சொல்லிட்டேனாலே அரசியல் சட்டத்தை பத்தி யாருமே பேசக்கூடாதுன்னு இல்லை.
இல்ல, கிராம சபையை பத்தி உங்களுக்கு இதுக்கு முன்னாடி தெரியவே தெரியாதான்ற மாதிரியும் விமர்சித்திருக்கிறார்.
ரைட்டு. அதில் கமலுடைய ஒரு வரி விமர்சனத்தை நான் ஏற்றுக்கிறேன். நான் ஆரம்பிச்சு வச்ச பிறகுதான் நீங்க ஆரம்பிக்கிறீங்க, இது உங்களுக்கு வெக்கமா இல்லையானே கிட்டத்தட்ட அவர் கேட்டுட்டார்.
நீங்க ஆரம்பிச்சீங்க இல்லையாங்கிறது கேட்டிருக்காரு. ஆமா, ஆல்மோஸ்ட்
இதற்கு இதை விட கடுமையாக திமுக விமர்சிக்க முடியாது.
முடியாது.
இதற்கு பதில் சொல்ல வேண்டிய கடமை ஸ்டாலினுக்கு தான் இருக்கு.
ம்
உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்தபோது கிராம சபை கூட்டங்களுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் தராத நீங்கள் இப்போது நடத்துகிறீர்களே அப்படின்னு கமல் கேட்கிற கேள்விக்கு பதிலளிக்க வேண்டிய கட்டாயம் ஸ்டாலினுக்கு இருக்கு.
இல்ல, அதை வந்து மக்களே வந்து விமர்சிக்கிறார்கள், மக்களே டைரக்டா கேள்வி கேட்கிறாங்களே. ஆமா
இதை விட கடுமையா திமுக மீதான விமர்சனத்தை கமல் வைக்க முடியாது. அந்த விமர்சனத்துல ஒற்றை வரியில நியாயம் இருக்கு. அதற்காக நான் செஞ்சதுனாலே யாரும் கிராம சபை கூட்டம் நடத்தக்கூடாதுங்கிற கருத்துல எனக்கு உடன்பாடு இல்லை. ஆனால் அது திமுக மீதான விமர்சனமாக வர்றதுனால ஸ்டாலின் அதற்கான விளக்கத்தை சொல்லிதான் ஆகணும்.
சார், ஒரு நடிகராக இருந்த ஒரு கமல்ஹாசன் அவர்கள் அரசியல் வாழ்க்கைக்கு வந்த பின்னர் ஒரு அரசியல்வாதியாக மாறினதுக்கு அப்புறம் முழு நேர அரசியல்வாதி அப்படின்னு இப்போதான், அதாவது வளர்ந்து வந்து கொண்டிருக்கும் ஒரு அரசியல் குழந்தை தான் நான் கூட அவர் வந்து ரீசெண்ட் சமீபமா சொன்னாரு. ஒரு ஒரு பத்திரிகையாளரா உங்களுடைய பார்வையில கமல்ஹாசன் எப்படி தெரிகிறாரு? அவருக்கு அரசியல் வாய்ப்பு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இன்னைக்கு அவரே அதே பேட்டியில் அவர் ஒரு வரி சேர்த்து சொல்றார், இந்த ஓராண்டு அரசியல்ல நான் எதை பண்ணக்கூடாதுன்னு தான் இது வரைக்கும் கத்துட்டு இருக்கேங்கிறார். ஸோ இன்னும் என்னவெல்லாம் பண்ணணுங்கிறதுக்கு இன்னும் ஒரு மாமாங்கம் கூட ஆகலாம்.
ம்
ஆனால் அதற்கு அவருடைய ஆர்வமும் மக்களோடு நெருங்கி வரணும். அது
சார், அந்த மக்களோட அந்த ஒரு பல்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல சார், அந்த நம்ம வந்து மக்களோட நெருங்கி அந்த மக்களோட பல்ஸ் தெரிஞ்சு பேசணும், அது இல்லையோ அவருக்கு?
இல்லை பல்ஸை பார்த்துக்கிட்டு சென்னையில் ஏசி ரூமில் உட்காந்துட்டு பண்ணுறதுக்கு பேர் அரசியல் அல்ல. அந்த பல்ஸை நீங்கள் மக்களோடு மக்களாகவே இருந்து போய் பார்க்கணும்.
ம்
ஒரு தடவை சுற்றுப்பயணம் போயிட்டு சென்னைக்கு வந்துட்டு பத்து நாள் கேரவனில் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு பேர் அரசியல் அல்ல.
ம் ம்
நீங்கள் மக்களுக்கு பிரச்சனை ஏற்படுகிற போதெல்லாம் அது எந்த ஊராக இருந்தாலும் எந்த மூலையாக இருந்தாலும் ராமநாதபுரமாக இருந்தாலும் கன்னியாகுமரியாக இருந்தாலும் நாகப்பட்டினமாக இருந்தாலும் நீங்கள் போய்கிட்டே இருக்கணும்.
ம் ம்
பல்ஸுங்கிறது ஒரு நாளில் ஒரு நிமிஷத்தில் தெரிஞ்சுக்கிற விஷயம் அல்ல.
ம் ம்
அது உடலுடைய நாடி துடிப்பு மாதிரி கிடையாது. மக்களுடைய எதிர்பார்ப்புகளும் ஏக்கங்களும் ஏமாற்றங்களும் காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கிட்டே வர்றதுனால நீங்கள் தொடர்ச்சியான தொடர்பில் இருக்கணும்.
ம் ம்
அந்த விஷயத்துக்கு இன்னும் கமல் வராத போது அவர் முழுமையான அரசியல்வாதியாக மாறிட்டு தான் நான் நினைக்கல. அதுக்கு இன்னும் அவர் ரொம்ப தூரம் பயணிக்கணும்.
அதே மாதிரி ரஜினியை கூட வந்து விமர்சனம் செய்திருக்கிறார் சார் நேற்று பேசும் அரசியலுக்கே வரல, இன்னும் வரேன் வரேன்னு சொல்லிட்டு வராதவங்க அப்படின்னு சொல்லி
ஏன்னா அது ரஜினியை நானும் ரஜினியும் நாற்பது ஆண்டு கால நண்பர்கள், ஐம்பது ஆண்டு கால நண்பர்கள் அவர் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கிற அதே வேளையில் வாய்ப்பு கிடைக்கிற போதெல்லாம், அது குறிப்பாக அரசியல்னு வர்ற போது ரஜினி அவர் கடுமையாக விமர்சிச்சுக்கிட்டு தான் இருக்கிறார்.
விமர்சிச்சுட்டு இருக்காரு. ம்
அதனால நேற்று ஒரு சர்வே வந்த போது கூட ரஜினி இந்த மாதிரி அரசியலுக்கு வரல, நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடலைன்ற போது அவருடைய ரசிகர்கள் யாருக்கு வாக்களிப்பாங்கன்னு ஒரு கருத்து வந்தபோது கமலுக்கு தான் அடிப்பாங்கன்னு சொன்னதில் அடிப்படையே இல்லை.
ம் ம்
ஏன்னா முதல் எதிரியே கமலை தான் பார்ப்பாங்க அவங்க. ஏன்னா வாய்ப்பு கிடைக்கிற போதெல்லாம் ரஜினியை கடுமையாக விமர்சிக்கிறார்.
இல்ல, நடிக்கும் பொழுதுல இருந்தே ரஜினி கமல்ங்கிறது ஒரு ரெண்டு சகாப்தம் தனித்தனியா பிரிஞ்சு தானே இருந்தாங்க.
வந்துடுச்சு. ஆனால் Cinema மேடைகளை நாங்கள் இருவரும் இணைபிரியாத நண்பர்கள்லாம் சொல்லுவார். அரசியலில் ரெண்டு பேரும் வர்றதா அறிவிச்ச பிறகு கடுமையாக விமர்சிச்சுட்டு இருக்கார். வாய்ப்பு கிடைக்கிற போல ரஜினியை கடுமையாக விமர்சிக்கிறார். அந்த ரஜினி ரசிகர்கள் எப்படி கமலை ஆதரிப்பாங்க?
ம்
அதனால தான் அந்த அடிப்படையை நான் புரிஞ்சுக்கலன்னு சொன்னேன். நான் அந்த அடிப்படையே தவறாக இருந்ததுன்னு நான் சொல்லிட்டு இருந்தேன்.
சும்மா சார், அதே மாதிரி வந்து A D M K was threatened to forming an alliance அப்படின்னு சொல்லிட்டு திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காரு.
இல்லை, அந்த சந்தேகம் ஸ்டாலினுக்கு மட்டும் இல்லை, Tamilnadu மக்களுக்கே இருக்குது.
அதாவது
ஏன்னா இன்னைக்கு எல்லாமே வாட்ஸ்அப் மூலமாக என்ன நடக்குது, என்ன நடந்தது, ஏன் நடக்கலை அப்படிங்கிறதெல்லாம் சாதாரண பாமர ஜனங்களும் விவாதிக்கிற அளவுக்கு அவங்களுக்கு எல்லாமே தெரிய ஆரம்பிச்சிடுச்சு. குட்கா ஊழல் ஆரம்பிச்சு முதலமைச்சர் மீதான டெண்டர் ஊழல், தலைமைச் செயலகத்தில் இந்த ரெய்டு, வருமான வரித்துறையுடைய சோதனை அமைச்சர்கள் மீது நடந்தது, இத்தனை வழக்குகளையும் காரணமாக வச்சுதான் சேகர் ரெட்டி வீட்லையும் அன்புநாதன் வீட்லையும் எடுத்த டைரி, அந்த டைரியில் யாருடைய பேரெல்லாம் இருந்தது, எவ்வளவு பணம் அதில் குறிப்பிடப்பட்டிருந்தது, செய்யாதுரை என்ற கான்ட்ராக்டர் வீட்டில் எடுக்கப்பட்ட பணம், எடுக்கப்பட்ட கணக்குகள், அது யாரை நோக்கி போகுது, இதை அத்தனை விவரங்களையும் மத்திய அரசு தன்னுடைய கையில் வச்சுக்கிட்டு தான் அது எல்லாமே இன்னைக்கு ஆளுகிற அதிமுக அரசை நோக்கி, அதில் அரசில் அங்கம் வகிக்கிற அமைச்சர்கள், துணை முதலமைச்சர், முதலமைச்சர் நோக்கி இருக்கிறனால தான் அதை காமிச்சு தான் பிஜேபி இவ்வளவு அழுத்தமாக ஒரு பேச்சுவார்த்தையை நடத்திக்கிட்டு இருக்கு.
ம் ம் ம்
தங்களுடைய கூட்டணிக்கு அவங்க இழுக்கிறாங்க. நான் என்ன கேட்குறேன், ஒரு மத்திய அமைச்சர் வர்ற போது ஜெயலலிதா இருந்தபோது ஜெயலலிதா மாதிரியே எல்லாரும் இருக்கணும்னு எதிர்பார்க்கல. ஆனால் அவர் இருந்தபோது அதிமுக இருந்த ஆளுமையில இன்னைக்கு பத்தில் ஒரு பங்கு கூட இல்லாதனால தான் ஒரு மத்திய அமைச்சரை நள்ளிரவில் போய் முதலமைச்சரும் துணை முதலமைச்சருமே சந்திச்சா ஒரு தகவல் இருக்கு.
ம்
அப்படி சந்தித்த சந்திப்பை கூட வெளிப்படையா சொல்ல தயங்குகிற அளவுக்கு ஒரு பயத்தின் அடிப்படையில் தான் அந்த கூட்டணி பேச்சுவார்த்தை இன்னைக்கு வரைக்கும் தொடருது. அதனாலதான் சொன்ன இந்த சந்தேகம் ஸ்டாலினுக்கு மட்டும் இல்லை.
இல்ல, என்ன கேட்டா நான் இப்ப ஏடிஎம்கே உடைய ஆளுமையை முடக்குவதற்காகத்தான் பிஜேபி இத்தனை அஸ்திரங்களை வந்து அம்மா அவர்கள் இறந்த உடனே அடுத்தடுத்து கையில் எடுத்தார்கள் இல்லையா?
ஆமா, ஒரு நாளில் ஏற்பட்ட இது இல்லை இது. அவருடைய மரணத்திலிருந்தே இதை அவங்க தொடங்கிட்டாங்க. ஒரு ஒரு பிரச்சனை வந்த போதும் அவர்களை மிரட்டி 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 தான் ஜெயலலிதா இதுவரைக்கும் ஏற்க மறுத்த திட்டங்கள், மக்கள் நலனுக்கு எதிரான திட்டங்கள் அவர் என்னவெல்லாம் சொல்லிக்கிட்டு வந்தாரோ அத்தனை திட்டங்களையும் ஒன்றன் பின் ஒன்றாக இவர்களை ஏற்க வைத்தார்கள்.
சாதித்து கொண்டார்கள். ஆமா, இவர்களை வச்சு நடத்திட்டாங்க.
இன்னைக்கு தேர்தல் வர்றதுனால கூட்டணிக்கு அவருடைய இழுக்கிறதுக்காக இதை பண்றாங்க. கொடநாடு விஷயத்திலையும் ஸ்டாலின் ஏன் சுட்டி காட்டுறாருன்னா, அந்த கொடநாடு விஷயத்துல எடப்பாடி பழனிசாமி எப்படியெல்லாம் தொடர்புபடுத்தப்படுகிறார் அப்படிங்கிற பின்னணியை சொல்லி மிரட்டி தான் பிஜேபி கூட்டணி சேர்க்க முயற்சிக்கிறாங்கிற அந்த ஸ்டாலினுடைய குற்றச்சாட்டு விவாதிக்கப்பட வேண்டிய ஒன்று, அது புறக்கணிக்கக்கூடியது அல்ல அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. அது
சார், அம்மா இருந்த அம்மாவுடைய அரசு அப்படின்னு சொல்றாங்க, அம்மாவை ஃபாலோ பண்ற அரசு அப்படின்னு சொல்றாங்க. பட் அம்மா இருந்தப்போ லாஸ்ட் எலெக்ஷன்ல நாற்பதுல நாற்பதும் நமதே அப்படின்னு சொல்லிட்டு நாற்பதுல ஆல்மோஸ்ட் வந்து எல்லாத்தையுமே அடிச்சு சிங்கிளா வந்து வின் பண்ணோம். மோடியா லேடியா அப்படின்ட்டு எல்லாம் நம்ம பேசினதெல்லாம் இன்னும் நம்ம மனசுல விட்டு அகலவே இல்லை. அந்த மாதிரி இருக்கும்போது அம்மாவை ஃபாலோ பண்ற ஒரு அரசு வந்து பிஜேபியினுடைய திருப்பம் வந்து ஒரு இத்தனை நாள் வரைக்கும் வெளிப்படையா இல்லாத ஒரு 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 கைகோர்ப்பு இப்ப வந்து இந்த பாராளுமன்ற அரசு இந்த தேர்தல் மூலமா
நாடாளுமன்ற தேர்தலை மையமாக வச்சு நீங்கள் கூட்டணி போகணும்னு முடிவு பண்ணிட்டீங்க. சரி, ஒரு அரசியல் கட்சி ஒரு அரசியல் கட்சி கூட்டணி போகிறத பற்றி நான் விமர்சிக்க விரும்பல. ஆனால் நீங்கள் இது நாள் வரைக்கும் கடைபிடிச்சு வந்த உங்கள் தலைவி, நீங்கள் தெய்வமாக மதிக்கிற அவர் கடைபிடிச்சு வந்த ஆளுமையில குறைஞ்சபட்ச ஆளுமை இருந்தா பேச்சுவார்த்தை நடத்தி என் வீட்டுக்கு வாங்கன்னு சொல்ற துணிச்சல் கூட இந்த முதலமைச்சருக்கு இல்லை.
அதான் ஆமா ஆ
என் வீட்டுக்கு வாங்கன்னு சொல்ற துணிச்சல், ஜெயலலிதா துணிச்சல் பத்துல ஒரு சதவீதம் கூட கட்சியின் தலைமை பொறுப்பில் இருக்கிற துணை முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்துக்கு கிடையாது.
ம்
அதனால நள்ளிரவுல போய் யாருக்கும் தெரியாம ஒரு மூன்றாவது நபர் வீட்டுல உட்காந்து இவ்வளவு பெரிய கட்சி அதிமுகன்னு சொல்ற நீங்க ரகசியமா போய் நள்ளிரவுல போய் ஏன் சந்திப்பு நடத்தணும்? அந்த மத்திய அமைச்சர் தன்னுடைய வீட்டுக்கே வர வச்சு பேசுங்களேன். இதை எல்லாத்தையும் மக்கள் மட்டும் இல்லை, அதிமுக தொண்டர்களும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதனாலதான் நான் தொடர்ந்து ஒரு ஒரு தளத்திலையும் சொல்றேன், முதல் முறையாக அதிமுக தொண்டர்கள் அதிமுக தலைமைக்கு எதிராக வாக்களிக்கக்கூடிய சூழலை வேற யாரும் ஏற்படுத்தலை. இன்னைக்கு அதிமுகவை தலைமை தாங்கி நடத்திட்டு போற அந்த ஒருங்கிணைப்பாளரும் துணை ஒருங்கிணைப்பாளரும் தான் சேர்ந்து செய்யறாங்க. இதை எல்லாரும் கவனிப்பாங்க.
நிச்சயமா சார்,
அதற்கான பாடம் அவர்களுக்கு புகட்டப்படும் எதிர்பார்க்கிறேன்.
நிச்சயமா சார். உங்களுடைய கருத்துக்களை இவ்வளவு நேரம் பகிர்ந்ததுக்கு மிக்க நன்றி. நேயர்களே, இத்துடன் Achum Asalum நேரலை நிகழ்ச்சி நிறைவு பெற்றது.